நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
வணக்கம் மாதா.
ஏ வானரனே, என்ன வேண்டும்? எதற்கு இங்கு வந்தாய்?
மாதா, நான் வாயுமைந்தன் அனுமன். தமக்கும் பிரபு ஸ்ரீராமனுக்கும் சேவகன். தமக்காக இந்த மோதிரத்தை நான் தான் கொண்டு வந்தேன்.
மோதிரம் கொண்டு வந்தால் அப்போதே நேரில் தந்தால் என்ன? ஏன் ஒளிந்து மறைந்து அப்புறம் வருகிறாய்?
மாதா, முன்பின் அறிமுகம் இல்லை. அதனால் மோதிரத்தை நான் தான் கீழே போட்டேன். அதை பார்த்தவுடன் தாம் அடையாளம் கண்டுகொள்வீர்கள் என்று.
ராவணனின் ராஜ்யம் இது. ராட்சசர்கள் வேஷம் மாறி எப்படியும் ஏமாற்றுவார்கள். இது மாயாவி ராட்சசர்களின் தேசம். நீயும் கூட ஒரு ராவணனின் ஒற்றன்தான். மோதிரத்தால் ஏமாற்ற வந்தாய். இது மாறு வேஷம். இந்த மோதிரமும் கூட உண்மை அல்ல.
பொய்யல்ல மாதா, ஏன் இப்படி செய்தீர்கள்? ஸ்ரீராமனின் மோதிரத்தை அடையாளம் காட்ட தந்ததை தூக்கி எறிவதா? மாதா, ராவண ராஜ்யத்தில் தாங்கள் நினைவாற்றலை இழந்தீர்களா? மாதா, இந்த மோதிரம்தான் பிரபு கொடுத்தனுப்பியது. தாம் இப்படி அதை தூக்கி எறிந்தால் கஷ்டமல்லவா? மாதா, நான் உங்கள் சந்தேகத்தை நீக்குவதற்கு பிரபு ஸ்ரீராமன் சொன்ன ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். சொன்னால் தமக்கு என் மீது சந்தேகங்கள் இருக்கிறதே, அது நீங்கிவிடும் மாதா. மாதா, தம்மை அந்த தசமுக ராவணன் விமானத்தில் கடத்துகையில் அப்போது தங்கள் அணிகலன்களை சேலை தலைப்பிலே முடிபோட்டு அதை ஒரு மலையின் மீது போட்டீர்கள். மாதா, அந்த அணிகலன்கள் மன்னர் சுக்ரீவன் கையில் கிடைத்தது. அதை பிரபு ஸ்ரீராமருடன் அவருக்கு நட்பு ஏற்பட்ட பிறகு மன்னர் சுக்ரீவர் எடுத்து காட்டினார். அதை கண்டதும் ஸ்ரீராமர் அழுதார். என் பிரபு ஸ்ரீராமர் அந்த சேலை முடிப்பை பார்த்து அதில் ஒவ்வொன்றாக எடுத்து பழைய நினைவுகளில் மூழ்கிவிட்டார். அவர் கண்களில் நீர் பெருகியது மாதா, கண்ணீர் பெருகியது.
பிறகு என்னவாயிற்று தூதனே?
சேலை தலைப்பை பார்த்து ராமபிரபு தன்னையே மறந்தார். கண் கலங்கி தழுதழுத்து பேச முடியாமல் தவித்தார். என் சீதை இதால் என் வியர்வையை துடைப்பாள் என்றார்.
என் பிரபு அதையெல்லாம் நினைக்கிறாரா?
ஆம் தாயே, அதையெல்லாம் மறக்கவே இல்லை. அவர் விடும் மூச்சே தங்கள் பேச்சாக இருக்கிறது மாதா.
பிறகு அவர் ஏன் இன்னும் என்னை ராவணனின் பிடியிலிருந்து விடுவிக்கவில்லை?
மாதா, தாம் இருக்குமிடம் அவருக்கு இதுவரை தெரியவில்லையே. என்னை அன்னை உங்களை தேடி வரும்படி அனுப்பினார். மாதா, உங்களை தேடுவதற்காக காடு மலை வனமெல்லாம் அலைந்தேன். பிரபுவின் ஆணைப்படி பிரபுவின் சேவைக்காக வானரப்படையெல்லாம் கிழக்கு மேற்கு வடக்கு திசைகளுக்கு தங்களை தேடிச் சென்றிருக்கின்றன. தென் திசை வந்தவன் நான். பிரபுவின் கருணை உங்களின் தரிசனம் கிடைத்தது. மாதா, தாம் ஆணையிட்டால் எப்படி நான் இங்கு வந்தேனோ அப்படியே நான் உங்களை என் தோள் மீது சுமந்து பிரபு ஸ்ரீராமரிடம் கொண்டு விடுகிறேன்.
தவறு அனுமன், தவறு. அதில் கௌரவம் இல்லை, ஏற்கத்தக்க ஒழுங்கும் இல்லை.
அப்படியென்றால் ஏன் மாதா?
லங்கை கரசன், அவன் பணியாளர்கள் மாயாவிகள்.
<laughs> மாதா, இந்த அனுமனும் அவர்களுக்கு இளைத்தவன் அல்ல. மாயம் எனக்கும் தெரியும். இந்த அற்பர்களை விட நான் குறைந்தவன் அல்ல. மாதா, தங்கள் மனதில் உள்ள ஐயத்தை நீக்குங்கள், அனுமதியுங்கள். பிரபு ஸ்ரீராமனிடம் கொண்டு சேர்க்கிறேன்.
இல்லை இல்லை, அது உகந்ததல்ல, நடக்கக்கூடியதும் அல்ல.
ஏன் மாதா, இன்னுமா தங்களுக்கு சந்தேகங்கள் என்னிடத்தில்? ஏன் தாயே?
இல்லை அனுமான், முதலில் எனக்கு உன் மீது ஐயம் இருந்தது. அதனால் நான் நம்பவில்லை. இங்குள்ள ராட்சசர்களை கண்டாலேயே பேதை மனம் ஏனோ நடுங்குகிறது. ஆனால் இப்போது ஒரு தெளிவு. இந்த மோதிரமே எனக்கு நம்பிக்கை ஒளியை கொடுக்கிறது. பழைய நினைவுகளில் என் பிரபுவை பார்ப்பது போல் இருக்கிறது. இந்த மோதிரமே நம்பிக்கை தருகிறது.
மாதா, இனிமேல் இனிமேல் என்னிடம் சந்தேகம் இல்லையே. இப்போது என் மீது நம்பிக்கை வந்ததா? அப்படியெனில் நான் வந்ததையும் சொன்னதையும் நம்புகிறீர்களா?
மைந்தா, உன் மீது எனக்கு முழு நம்பிக்கை. மாருதி, உன்னுடன் வருவது பண்புக்கு ஏற்காத போக்கு. மேலும் அது பதிவிரதை தன்மைக்கு ஒவ்வாதது.
மாதா, இந்த கொடுமையான அரக்கிகளிடம் பேச்சு வாங்கி பயந்து பயந்து வாழ்வது உகந்ததா?
அனுமான், இன்றைய நிலையில் உகந்தது.
பாவம் செய்யும் கொடிய ராவணனை பழி வாங்கி பிறகு என்னை அழைத்துச் செல்ல வேண்டும். பிரபுவுக்கு அதுவே புகழ். அவருக்கு மூ உலகத்திலும் உன்னத பெருமை வரும்.
இப்படியெல்லாம் சொல்வது அம்மா இன்னும் என் மீது உங்களுக்கு நம்பிக்கை வரவில்லை என்று காட்டுகிறது.
இல்லை அனுமான், அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. நீ பிரபு ஸ்ரீராமனிடத்தில் இந்த அன்னையின் ஒரு வேண்டுகோளை சொல். என்னை காப்பாற்ற தாமதிக்காதீர்கள் என்று.
அப்படியே தாயே.